அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானடந்து வீழுகின்ற போதிலும். உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மக்களே, இன்னைக்கான எவிக்ஷன் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப் ஆயிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஒருத்தர் கடைசி நேரத்துல எவிக்ஷன் லிஸ்ட் வந்து மாறி இருக்கு. ஸோ இதுவும் ஒரு அன்ஃபேரான ஒரு எவிக்ஷன் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ எதனால அப்படின்னு நான் டீட்டெயிலாக சொல்றதுக்கு முன்னாடி சேனலை பார்க்க புதுசாக பார்க்க நீங்க எக்ஸ்க்ளூசிவ் அண்ட் லைவ் அப்டேட் ரிவ்யூக்கு நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் கொடுத்துருங்க. நீங்க கொடுக்குற ஒரு லைக் எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணுவீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கான எவிக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா ரஞ்சித் அப்படிங்கிறத நான் வந்து போட்டு ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தேன், ரஞ்சித் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பட் ஆனா உண்மை என்ன அப்படின்னா ரஞ்சித் தான் வந்து பாத்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் டீமோட லிஸ்ட்ல இருந்தது. பட் கடைசி நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இவரை வந்து அனுப்பியிருக்காங்க, சிவகுமார் வந்து அனுப்பியிருக்காங்க. ஏன்னா போன வாரமே சிவகுமார் வந்து போக வேண்டிய லிஸ்ட்ல தான் இருந்தாரு. பட் நாமினேஷன் ரீபாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எஸ்கேப் ஆயிட்டாப்ல. பட் இந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா சிவகுமார் எவிக்ட் ஆயிருக்காரு அப்படிங்கிற அப்டேட் வந்திருக்கு. ஸோ சிவகுமார் unfair eviction அப்படின்னு நான் சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, சிவகுமாருக்கு கொஞ்சம் டைம் கொடுத்துருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா அவர் அவர் மாத்திக்க ட்ரை பண்ணாரு, சரிங்களா? ஏதோ கோமாளித்தனமா பண்ணாரு, எல்லாமே ஓகே. பட் சில இடங்கள்ல மாத்திக்க ட்ரை பண்ணாரு, சில இடங்கள்ல ஏதோ ஒரு அதாவது மஞ்சரியை கார்னர் பண்ணா கூட வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கண்டென்ட் கொடுத்துட்டு இருந்தாரு, சரிங்களா? ஏதோ கண்டென்ட் கொடுக்கணும், நம்ம ஏதாவது பண்ண, அவருக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனா ஏதாவது பண்ணணும்னு சொல்லி லெட்டர் எடுத்து படிக்கிறது, வெளியில போய் உட்காந்து தனியா பேசுறது, நம்ம ஏதாவது ஒரு இடத்துல சத்தம் போடணும், ஏதாவது ஒண்ணு பேசணும்னு சொல்லி மஞ்சரிட்ட சண்டை போட்டது, ஆஹ் அதாவது ஆட்களோட இருக்கும்போது இந்த கேங்கோட இருந்தாதான் நம்ம வீட்டுக்குள்ள இருக்க முடியும்னு அதை புரிஞ்சுக்கிட்டு அந்த கேங்கோட இருந்து ஒரு கண்டென்ட் கொடுத்தது, இது எல்லாமே I will accept. But என்னோட கேள்வி என்னன்னா, சத்யாவும் ரஞ்சித்தும் இவ்வளவு நாள் மிச்சர் சாப்பிட்டுட்டு எதுக்கு உள்ள உட்கார வச்சிருக்காங்க அப்படின்னே தெரியல. ஒருவேளை டபுள் எவிக்ஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருந்தா okay, I will accept. But Saturday episode முடிஞ்சிருக்கு. இப்போ வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சிவகுமார் தான் எவிக்ட் ஆயிருக்காப்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் தான் வந்திருக்கு. இன்னும் சண்டே எபிசோட் வந்து இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. சோ இப்படி இருக்க சொல்ல டபுள் எவிக்ஷன் இருக்குமா? ஆனா சிவகுமார் எவிக்டட், டபுள் எவிக்ஷன் இருக்குமா? ஏன் இந்த ரஞ்சித்தையும் சத்யாவும் உள்ள வச்சிருக்காங்க? இந்த மாதிரியான என்னோட கேள்விகள் நிறைய இருக்கு. ஸோ இதுக்கு உங்கள்ட்ட இருந்து நான் பதில் எதிர்பார்க்கிறேன். இவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க இந்த ஐம்பது நாள் ஐம்பத்தஞ்சு நாள் தாண்டி வர அளவுக்கு இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ரெண்டு பேருமே அடுத்தவங்க ஜாலரா அடிச்சுட்டு ஆமா சாமி போட்டுட்டு தான் இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரை வச்சுட்டு சிவகுமார் ஒரு ரெண்டு வாரத்துக்குள்ள வெளியே அனுப்புறாங்க. வர்ற வர்ற வைல்டு கார்டு கன்ஸ்ட்ரக்ஷன்ல வெளியே அனுப்பிடுறாங்க. ஸோ இவங்களும் ஒன்றும் பண்ணலதான். பட் இவங்களை இந்த ரெண்டு வாரத்துல இவங்க ஒன்றும் பண்ணாம இருக்கிறவங்க அவங்க வந்ததுல இருந்து எதுவுமே பண்ணாம இருக்காங்களே, அவங்க எல்லாம் எதுக்காக உள்ள வச்சிருக்காங்கிறது எனக்கு புரியல. ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்னங்கிறத கமெண்ட்ல போட்டுருங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். ஆக மொத்தத்துல சிவகுமார் எவிக்டட், சரிங்களா? Thank you, thanks for வாட்சிங். பை.